ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது திருமணத்தில் திருப்பு முனை. இதுதான் தலைப்பு. நிறைய அன்பர்கள் ஜாதகம் பார்க்கும்போது கேட்குற ஒரு பொதுவான கேள்விதான் இது. என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு பிறகு நான் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவேனா? வாழ்க்கை துணை என்னை புரிந்து நடந்து கொள்வாரா? வேலை பார்க்கும் வாழ்க்கை துணை கிடைக்குமா? பொருளாதாரத்தின் வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எனக்கு திருமணம் நிகழுமா? திருமணம் எனக்கு திருப்பு முனையை தருமா? இந்த கேள்வி கேட்காத இன்றைய இளைஞர்கள் இல்லை, இல்லவே இல்லை. இவங்க கேட்டே தீருவாங்க. அப்போ இந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு திருப்பு முனை ஏற்பட எந்த வகை கிரகங்கள் நமக்கு துணை புரிகிறது அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக பார்க்கலாம். இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. கொஞ்சம் மெனக்கட்டிங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கையை திருப்புமுனையாக மாற்றி நல்ல வழியில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஜாதகங்களை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். அதுக்கான சூட்சமம் தான் இன்றைக்கி நான் சொல்லித்தரப்போகிறேன். நம்ம திருமணம் சம்பந்தமாக நிறைய காணொலிகள் போட்டிருக்கோம். அதில் இது ஒரு புது வெர்சம். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடம் 7ஆம் இடத்தில் வலிமையான கோள்கள் அமர்ந்திருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு திருப்புமுனை இருக்கும். வலிமையான கோள்கள் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திலும் கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலும் அமர்ந்திருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை உங்களுக்கு திருப்பு முனையாக இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கும்பலக்ன ஜாதகம், உங்களுக்கு 2ஆம் இடம் என்பது மீனம், 7ஆம் இடம் என்பது சிம்மம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்து 2ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோ. நீங்கள் ஒரு கும்பலக்னம், 7ஆம் இடத்துல குரு இருக்கார், வலிமையான கோள், நல்ல நிலைமையில் இருக்கார், அவருக்கு அதிநட்பு வீடு அது. 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், வலிமையான கோள், உச்ச வலிமையோடு இருக்கார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் திருமணத்துக்கு பிறகு பொருளாதாரம், வெற்றிகள், வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, முன்னேற்றம் ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? 2ஆம் இடத்தில் ஒரு வலிமையான கோளும் 7ஆம் இடத்தில் ஒரு வலிமையான கோளும் உங்கள் ஜாதகத்தில் அமைய பெற்றிருந்தால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் திருப்பு முனையை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இதுல அந்த வலிமையான கோள்களின் தசாபுத்தி உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு நடக்கிறதா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக இந்த கும்பலக்கண ஜாதகருக்கு மேரேஜ் முடிஞ்சு அல்லது மேரேஜுக்கு பார்க்குற தருவாயில் குரு திசை ஆரம்பிச்சிருந்தாலோ அல்லது சுக்கிர திசை நடப்பில் ஆரம்பிச்சிருந்தாலோ மிக சிறந்த யோகம் கன்ஃபார்மாக உண்டுன்னு அர்த்தம்.
இரண்டாவது விதி, எந்த ஒரு ஆணின் ஜாதகத்திலும் சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தாலும், எந்த ஒரு ஆணின் ஜாதகத்திலும் சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தாலும், சுக்கிரன் வலுவுனா சுக்கிரன் ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், மூலத்திரிகோணத்தில் இருக்கலாம், திக்பலத்தில் இருக்கலாம். இந்த நாலும் வலுவுன்னு எடுத்துக்கங்க. ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம், இந்த நான்கு நிலைகள் ஏதாவது ஒரு நிலையில உங்களுக்கு சுக்கிரன் இருந்தால், அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையின் திருப்பு முனை நிச்சயம். புரியுதுங்களா? இது ஒரு விதி. எந்த ஒரு பெண்ணின் ஜாதகத்திலும் செவ்வாய் வலுவோடு இருந்து, எந்த ஒரு பெண்ணின் ஜாதகத்திலும் sevvai aatchi, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம் பெற்ற நிலையில் இருந்தால் உங்களுக்கும் திருமண வாழ்க்கைக்கு பிறகு சீரான வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், இணை பிரியாத கணவன் மனைவி உறவு நிலை போன்றவை கிடைக்கப்பெறும். புரியுதுங்களா? இது ரெண்டாவது விதி. இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு பெண்ணோட ஜாதகம் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோ. இவர்களுக்கு செவ்வாய் விருச்சிகத்திலோ மகரத்திலோ மற்றும் மேசத்திலோ இருந்தால் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோண வலுவோடு இருக்கிறார்னு அர்த்தம். இதுல திக்பலமா ரிஷபத்தில் உட்காரலாம். 10ஆம் வீட்டில் செவ்வாய் உட்கார்ந்தா திக்பலம். எந்த ஒரு பெண் ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் நல்ல கணவர் கிடைப்பார். இது ஒரு சூட்சுமமான விதி. அப்படி உட்கார்ற கிரகமான செவ்வாயை இயற்கை சுபரான சுக்கிரனோ குருவோ சேர்ந்துட்டாலோ பார்த்துட்டாலோ இன்னும் கூடுதல் சிறப்பான வாழ்க்கை துணை அமையும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது மூன்றாவது விதி. நீங்க ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, எனி ஒன் லக்னம், ஏதாவது ஒரு லக்னம். சரி, இப்போ செவ்வாய்க்கு சொன்ன உதாரணம் சுக்கிரனுக்கும் சொல்லிடலாம். ஒரு ஆண் ஜாதகம் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கார். இந்த லக்னத்தை கன்னி லக்ன ஜாதகருக்கு சுக்கிரன் 2ஆம் இடமான துலாத்திலோ, 7ஆம் இடமான மீனத்திலோ, 9ஆம் இடமான ரிஷபத்திலோ இருக்க, அல்லது 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வீட்டில் திக்பலம் பெற்றிருந்தால் இவருக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். திருமணம் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் திருப்பு முனை இருக்கும். 3-4 விதிகள் தாங்க, ரொம்ப சிம்பிள். இதில் சில விதிகள் தானே நிகழ்ந்திருக்கணும், ஒரு விதியை நாமளே உருவாக்க முடியும். அந்த விதி என்னங்கிறதையும் கடைசியில் சொல்லிடுறேன். இந்த விதி தான் நீங்கள் சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கான சூட்சம். முதல் விதி, 2 7ஆம் அதிபதி 2 7ஆம் வீட்டில் அதிபதிகள்னு சொல்றதோட 2 7ஆம் வீட்டில் வலிமையான கோள்கள் அமர்ந்தவர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை திருப்பு முனையா இருக்கும். ரெண்டாவது வீடு ஏழாவது வீடு வலிமையான கோள் உட்கார்ந்துருக்கார், சிறப்பு. சரி, இப்போ மேச லக்னமாக இருக்கீங்க, 2 7ஆம் இடத்துல வலிமையான கோள் எப்படி இருக்கும்? சிம்பிள். ரெண்டாம் இடத்துல சந்திரன் உச்சம், வலிமையான கோள். ஏழாம் இடத்துல சனி உச்சம், வலிமையான கோள், சிறப்பு. சரி, ரெண்டாம் இடத்துல சந்திரன் உச்சம், ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, வலிமையான கோள், சிறப்பு. இந்த மாதிரி வரணும். புரிஞ்சுங்களா? ஒரு மிதுன லக்ன ஜாதகமா இருக்கீங்க, ரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி இல்லை குரு உச்சமா இருக்கார். சந்திரன் ஆட்சியா இருக்கார் அல்லது குரு உச்சமா இருக்கார், இது ரெண்டுமே வலிமையான கோள் தான் அந்த வீட்டுக்கு. ஏழாம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கார், வளர்பிறை சந்திரனா இருக்கார், அல்லது குரு அங்கேயே ஆட்சியா இருக்கார், இல்லை சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்காரு, இல்லை உங்க லக்னாதிபதியே புதனே ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார், இல்லை சூரியன் அதி நட்பு நிலையில இருக்கார். இது எல்லாமே சிறப்பு தான்.
அப்போ ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் வலுவாக இருப்பது முதல் விதி. ஆணாக இருந்தால் சுக்கிரன் வலுவாக இருப்பது, பெண்ணாக இருந்தால் செவ்வாய் வலுவாக இருப்பது ரெண்டாவது விதி. இது வந்து நீங்கள் தீர்மானிக்க முடியாது, இது நீங்கள் பிறப்பிலேயே கிடைச்சாதான் உண்டு. இந்த அமைப்பு இருந்தால் திருமண வாழ்க்கையில் திருப்பு முனை நிச்சயம் இருக்கும். மூன்றாவது ஒரு விதி இருக்கிறது. இந்த விதியை நீங்கள் தீர்மானிக்கலாம். அதாவது நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் லக்னாதிபதி உச்சமாகிற லக்னத்தில் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அல்லது ஆணை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை திருப்பு முனையாக இருக்கும். புரியுதுங்களா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருங்க, உங்களுக்கு லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இந்த லக்னாதிபதி உங்களுடைய வாழ்க்கை துணை ஜாதகத்தில் உச்சம் பெறக்கூடிய வீடு. அப்போ உதாரணமாக நீங்கள் சிம்ம லக்னம் அப்படின்னா சிம்மத்தில் சூரியன் வந்து எங்கே போய் உச்சமாவார்? மேசத்தில். அப்போ நீங்கள் மேச லக்ன பெண்ணையோ ஆணையோ மனமுடித்தால் உங்கள் வாழ்க்கையில் திருமணத்துக்கு பிறகு திருப்பு முனை இருக்கும் 100%. இது நம்ம தேடலாமே. நான் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு மேச லக்ன பொண்ணு கிடைச்சா நல்லது. நான் சிம்ம லக்னத்தில் பிறந்த பெண், எனக்கு மேச லக்னத்தை ஆண் கிடைச்சா நல்லது. இப்படி தேடலாம். இது நிச்சயம் முடியும். It's possible. அப்போ உங்கள் திருமண வாழ்க்கையை திருப்பு முனையாக ஏற்படுத்திக்கிறதுக்கான மூன்றாவது மிக முக்கிய விதி இதுதான். நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, புதன் எங்கே உச்சமாவார்? கன்னியில். அப்போ கன்னி லக்னத்தை ஆணையோ பெண்ணையோ மனம் முடித்தால் உங்கள் திருமண வாழ்க்கை திருப்பு முனையாக அமையும். இது ஒரு விதி. இந்த விதியிலே இருக்கிற இன்னொரு உப விதி, உங்கள் லக்னாதிபதி யாராக இருந்தாலும் அவர் வலுப்பெற்ற வாழ்க்கை துணையை அடைந்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் திருமண வாழ்க்கை திருப்பு முனையாக இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ ஒரு மேச லக்ன ஜாதகர், இவருடைய லக்னாதிபதி செவ்வாய். இவர் திருமணத்தை தேடும்போது மகர லக்ன பெண்ணை தேடலாம் அல்லது மகர லக்ன ஆணை தேடலாம். இது ஒரு விதி. இவருடைய லக்னாதிபதியான செவ்வாய் இவருடைய வாழ்க்கை துணை ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் திக்பலம் அடைந்திருந்தாலும் இவருக்கு திருமணத்துக்கு பிறகு திருப்புமுனை ஏற்படும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஜாதகத்தையும் நம்ம தேட முடியும். முதல்ல சொன்ன ரெண்டு விதிகளும் இயல்பாய் இருப்பது. ரெண்டாம் இடத்தில் வலுவான கிரகம், ஏழாம் இடத்தில் வலுவான கிரகம் இயல்பாய் இருக்கிறது. ஆணாயிருந்தால் சுக்கிரன் வலுவாக இருப்பது, பெண்ணாயிருந்தால் செவ்வாய் வலுவாக இருப்பது இயல்பாக இருப்பது. மூன்றாவது சொன்ன விதிகள் நீங்கள் தேடி கண்டுபிடிப்பது. உங்கள் லக்னாதிபதி உச்சம் பெறும் லக்னத்தை கொண்டவர்களை வாழ்க்கை துணையாக அமைத்து கொண்டால், இது கூட்டாளிக்கும் பொருந்தும். நீங்க ஒரு கூட்டு பிசினஸ் பண்றீங்க, கூட்டாளியும் அதே மாதிரியான அமைப்பில் அமைச்சிங்கனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? உங்கள் லக்னாதிபதி உச்சம் பெறும். இப்போ ஒரு மகர லக்ன ஜாதகர் துலா லக்ன பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார், சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. ஒரு மகர லக்ன ஜாதகர் சனி வலுத்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார், சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா? ஒன்று, உங்கள் லக்னாதிபதி உச்சம் பெறும் வீட்டை லக்னமாக கொண்டவரை வாழ்க்கை துணையாக அமைச்சுக்கிறது. இன்னொன்று, ஆல்ரெடி உங்கள் லக்னாதிபதி வலுவாகவே இருக்கார்.
அவங்க ஜாதகத்தில். அப்போ அதையும் நீங்கள் வாழ்க்கை துணையை அமைத்துக் கொள்ளலாம். இந்த 4 விதிகளும், இதில் 2 விதிகள் நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறதா இருக்கும். ஒரு தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருவர் கடக லக்னத்தில் பிறந்த ஒருவரை திருமணம் முடித்துக் கொள்ளும் போதும், ஒரு தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருவர் குரு வலுத்த வாழ்க்கை துணையை அடையும் போதும் திருமண வாழ்க்கையில் திருப்பு முனை இருக்கும். இது ரெண்டும் நீங்கள் தேடலாம். எனக்கு கடக லக்னத்தில் வேணும், இல்லைன்னா குரு ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் இருக்கிற பொண்ணு தான் வேணும், அல்லது ஆண் தான் வேணும், இது தேட முடியும். கொஞ்சம் பொறுமையாக தேடணும், அவ்வளோதான். இந்த அமைப்பு இருந்தால் வெற்றி. நீங்கள் ஒரு ஆணாக இருக்கிறீர்கள், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கிறார், நிச்சயம் உங்களுக்கு நல்ல திருமணத்துக்கு பிறகு திருப்பு முனையை தரக்கூடிய வாழ்க்கை துணை கிடைத்தே தீரும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீர்கள், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கிறார், கண்டிப்பாக இணை பிரியாத தம்பதிகளாய் வாழக்கூடிய கணவர் உங்களுக்கு அமைந்தே தீர்வார். அதன் மூலம் திருமணத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம், யோகங்கள் கிடைக்கும். உங்களுக்கு 2ஆம் இடத்தில் வலுவான கோள்கள், 7ஆம் இடத்தில் வலுவான கோள்கள் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக உங்கள் திருமண வாழ்க்கையில் திருப்புமுனை இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். ஸோ 2 விதி இயற்கையாக அமையிறது, 2 விதி நாமளே தேடுறது. இந்த அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றனவா என்பதை பாருங்கள். உங்கள் திருமண வாழ்க்கையும் திருப்புமுனை மிகுந்ததாக, முயற்சியுடையதாக, முன்னேற்றமுடையதாக, வளர்ச்சி உடையதாக அமைய வாழ்த்தி வேண்டுகிறேன் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.